வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி நம்ம வயலில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாற்று விடலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா மழை இல்லை. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா மழை நல்லாவே பேஞ்சிருச்சுங்க. கிணற்றுக்கும் நல்லா நீர் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம பயிர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாற்று விட்டு நெல் தாங்க நடவு செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாற்று விடுறதுக்கு முன்னாடி வயல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். அந்த நாற்று விடக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருந்தாலும் அதை சுத்தமாக வச்சுக்கணுங்க. இந்த வயலில் பார்த்திங்கன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி சோளம் நடவு பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம நெல் வண்டியை விட்டு அறுவடை பண்ணதால் அந்த அளவுக்கு சுத்தமாக இல்லைங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வேரோடு பிடுங்கி போட்டுட்டு இந்த இடத்த நல்லாவே சுத்தம் பண்ணி வச்சிட்டோங்க. அதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 நாட்கள் ஆகிடுச்சு. எவ்வளவு காடு பயிர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. ஸோ 1 ஏக்கருக்கு 35 கிலோ நெல் வாங்கிட்டு வந்து நாற்று விட போகிறோம். எதற்காக 35 கிலோ அப்படின்னா தாராளமாக வச்சு நடலாம் தாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க ஒவ்வொரு பயிராக வச்சு நடலாம், நல்ல மகசூல் வரும் அப்படிம்பாங்க. இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா சாலை நடவு போட்டுக்குவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணலாம், இருந்தாலும் நாங்கள் தாராளமாகவே நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 35 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன நெல் ரகம் நாற்று விட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 51ங்க. ஏன் இந்த நெல்லை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த நெல்லும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45ங்கிற ரகத்துடைய நெல் மாதிரி தான். ஆனால் மழைக்காலங்களில் இந்த நெல் பார்த்தீங்கன்னா சாஞ்சிரும். அதாவது 45 அந்த ரகம் பார்த்தீங்கன்னா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த கோ 51 சாயறதுக்கான வாய்ப்பு கம்மிங்க. ஸோ அதனால தான் இந்த நெல்லை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். நெல் பார்த்திங்கன்னா நடவு செய்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வழி என்ன அப்படின்னா, வர நெல்லாவே அப்படியே விசிறி விட்டுருவாங்க வயல் முழுக்க. ஸோ அது பார்த்திங்கன்னா வளர்ந்து வரதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். இரண்டாவது முறை பார்த்திங்கன்னா நாற்று விடுவாங்க. ஆனால் நெல்லை பார்த்திங்கன்னா முளைக்க விட்டு அதன் பிறகு நாற்று விட மாட்டாங்க, அப்படியே வர நெல்லாவே விசிறி விட்டுருவாங்க. இன்னொரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நெல் நன்றாக ஊற வச்சுட்டு அதை பார்த்திங்கன்னா முளை கட்ட வச்சு லைட்டாக முளைப்பு வெளியே வந்த உடனே அதன் பிறகு நாற்று விடுவாங்க. நம்ம என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நெல் நல்லா ஊற வச்சு முளைக்க வச்சு லேசாக முளைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நாற்று விட போகிறோம். எதற்காக நம்ம நெல்லை முளைய விட்டு அதன் பிறகு நாற்று விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற 2 முறையுமே கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயங்க. அதாவது வயல் முழுக்க நெல்லை விசிறி விட்டோம் அப்படின்னா அது முளைஞ்சி வர வரைக்கும் கண்டிப்பாக புல் அதிகமாக வளர்ந்துருங்க அதுக்குள்ளே. அதன் பிறகு வர நெல்லாக விடுறோம் அப்படின்னா நல்லாவே வளரும், இருந்தாலும் அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காதுங்க. ஒரு சில நெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் நல்லா புதஞ்சிரும், ஒரு சில நெல் முளையாது. ஆனால் இப்படி முளைக்க வச்சுட்டு அதன் பிறகு நம்ம எடுத்து நாற்று விட்டோம் அப்படின்னா எல்லா நாற்றுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வளர்ந்துரும். எல்லா நெல்லுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தாங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். எந்தெந்த முறைகளில் பயிர் நடவு பண்ணுறாங்க, ஸோ அதை எப்படி அறுவடை பண்ணுறாங்க அப்படின்றத நான் வரும் காலங்களில் போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா பயிரை முளைக்க விட்டு அதன் பிறகு தான் நடவு பண்ண போகிறோம். முதல் நாள் பார்த்திங்கன்னா நெல்லை வாங்கிட்டு வந்து நம்ம நாற்று விடுறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு 8 மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊற வச்சிடணுங்க. 8லேருந்து 12 மணி நேரம் நல்லாவே தண்ணியில் ஊறணும்.
ஊறின பிறகு அதை எடுத்து வெளியே வச்சு வெளியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் நம்ம வெளியே காற்றோட்டமாக விட்டுணுங்க. அதாவது நெல் மூட்டையை அவுத்து கொட்டிடக்கூடாது. நெல்லை தொட்டியிலேருந்து வெளியே தூக்கி வச்சு அது மேலே பார்த்தீங்கன்னா வெயிட் வைக்கணுங்க. ஸோ நாங்கள் 2 கல்லை வச்சு தான் வெயிட் வச்சுருக்கோம். எதற்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் முளைப்பு சீக்கிரமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாற்று விட போகிறோம். பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரை கூட்டு வந்துட்டோம். ஸோ பவர் டில்லர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மண்வெட்டியாலே கொத்தி விடணுங்க. ஆனால் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலையில் கொத்தி விட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர்லேயே விட்டு ஓட்டியாச்சு. நல்லா 2 சால் நல்லாவே ஓட்டி கொடுத்துட்டாருங்க. ஓட்டி கொடுத்துட்டு இவர் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டார். இப்போது கிளம்பிட்டதுக்கப்புறம் இப்போது நம்ம நௌத்தடியை போட்டு இழுக்கணுங்க. நௌத்தடி அப்படின்றது ஒன்றும் இல்லை, வயலை பார்த்தீங்கன்னா பரம்பலவை வச்சு நிறைய விடுவாங்க. அதே மாதிரி தான் சின்னதாக ஒரு குச்சியில் நம்ம கட்டி அதை நல்லா வயலை சமன் பண்ண போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல, சாரி. இப்போ சமன் செஞ்சதுக்கப்புறமா தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலங்கலாக இருக்குது. தண்ணி நல்லா தெளிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மணி நேரம் ஆகிடும். ஸோ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாங்க. இந்த பவர் டில்லரை வச்சு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அதே நேரத்துலேயே நம்ம வரப்பை ஃபுல்லாக சுற்றியும் கட்டியாச்சு. ஏன் அப்படின்னா தண்ணி வெளியே போகக்கூடாதுங்க அவ்வளோக்கும். ஸோ தண்ணி வெளியே போகாத அளவுக்கு சுற்றிலையும் கட்டிட்டு இப்போது இந்த கலங்கின தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சோளத்தட்டைகள்லாம் மிதக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம ஒரு சைடாக தண்ணியை பிடுங்கி விட்டோம் அப்படின்னா எல்லாமே வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பிடுங்கி விட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் தட்டையுமே வெளியே வர ஆரம்பிக்குது. இப்போ வெளியே வந்த பிறகு அதை மூடிட்டு தண்ணி நல்லா ஃபுல்லாக விட்டுட்டு இது தெளிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போது நெல் நாற்று விடுறதுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே தெளிஞ்சிருக்கு. நெல்லும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லாவே முளைப்பு வந்திருக்கு. ஸோ தாராளமாக நெல் நாற்று விடலாம். நாற்று விடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, சாமி தான் கும்பிட போகிறோம். நம்மளுடைய வயலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணு தான் நமக்கு சாமி. ஸோ அதை ஒரு ஷேப்பில் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு கற்பூரம் ஏற்றி மேலே பார்த்தீங்கன்னா சிகப்பு எல்லாத்தையும் கொட்டிட்டு ஸோ வழிபட ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஸோ நம்ம இறைவணக்கம் பண்ணிட்டு தான் அதை ஆரம்பிப்போம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி ரொம்பவே அதிகம். ஸோ உங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாற்று விட ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ நாற்று விடுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. நெல் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலையும் கும்பலாக கொட்டிடக்கூடாது. ஸோ பரவலாக அந்த இடம் ஃபுல்லாகவே கொட்டணும். அது பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது சரியா. அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்பா தான் இப்போது இந்த 35 கிலோவையுமே நாற்று விட போகிறாரு. எதையுமே தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டுறக்கூடாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெல்லை விசிறி விட கற்றுக்கிட்டேங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நெல் நாற்று விட்டு முடிச்சாச்சு, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா சும்மா வெறும் ட்ரைலர் தாங்க. இனிமேலுக்கு தான் வயல் ஃபுல்லாகவே நம்ம சீர் பண்ணி நெல் பார்த்தீங்கன்னா நடவு செய்ய போகிறோம். ஸோ அது வரைக்கும் 20 நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். இதற்கான வீடியோ கண்டிப்பாக வரும். ஸோ நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.